Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் முரளி எப்படியாச்சும் அபிய raghav கிட்ட இருந்து பிரிக்கணும், அந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்பணும் அப்படின்னு திட்டம் போட்டுருக்கிட்டு இருக்காப்புல. இப்போ ஒரு பிளாக்மெயிலரை வச்சு வந்து பாத்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதை போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போய் நம்ம போலீஸ்கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு abi முடிவு பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக போறாங்க. ஆனா முரளிக்கு இது எப்படிதான் தெரிஞ்சதுன்னு தெரியல. பிளாக்மெயிலருக்கு ஃபோன் பண்ணி அந்த abi வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டா, அந்த வீடியோ விஷயமா கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக, நீ எப்படியாச்சும் அந்த அபியை கம்ப்ளைண்ட் பண்ண முடியாத மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளு என்னடானா டைரக்டா அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஃபோன் பண்ணி இருக்கிற கான்ஸ்டபிள்கிட்ட அங்க ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல, அந்த பொண்ணுகிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் வாங்காம வெளியில அனுப்பி வை அப்படின்னு சொல்லிடுறாப்ல. அவரும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் வர்றதுக்கு நேராகும், நீ போயிட்டு நாளைக்கு வாமா அப்படின்னு abi கிட்ட சொல்றாங்க. ஆனா abi இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் கம்ப்ளைண்ட் எழுதி உங்ககிட்டயே கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு abi சொல்லுது. ஸோ இப்போ அபியோட கம்ப்ளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்குவாங்களா இல்ல தூக்கி போட்டுருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.